சிதா இருக்காங்க ஆ நீங்களும் வருவீங்க கார் இந்த ஸ்லேட் எடுங்க ஆ கார் பார்த்துக்கோங்க அதில் என்னன்னு பார்த்துக்கோங்க அந்த பக்கம் திரும்பி காப்பீங்க அதில் என்ன என்னன்னு சொல்லுங்க என்ன வேறு அந்த ஸ்லேட்

கொடையில என்ன இல்ல? அந்த பக்கம் காமிங்க. கொடையில கொடை இல்ல. கை பிடிக்கிறது கொடை இல்ல. சரிங்களா? வெரி குட். டாக் பண்ணுங்க கேக்கீங்க. எந்தெந்த பொம்மையில என்னென்ன என்ன இல்லைன்னு இல்லன்னு சொல்லிட்டா கரெக்டா கண்டுபிடிச்சோமா வெரி குட்.